இளவரசி, இளவரசி.
மைனி குரல் மாதிரி இருக்கு.
இளவரசி, காது கேக்குதா?
மைனியே தான். அந்த மைனி வர மைனி. அம்மா, இந்த நேரத்துல என்ன இவங்க வந்திருக்காங்க? மாத்திரை போட்டதை எப்போ தூங்குனேன், மணி என்னன்னே தெரியலையே. இதோ வந்து கதவை திறக்க மைனி, ஒரு நிமிஷம்.
என்னதான் பண்ணுவியோ தெரியல.
மைனி, கதவை சீக்கிரம் வந்து திறக்கலன்னா இவ்வளவு கோவம்?
ஐயோ, அதெல்லாம் இல்ல இளவரசி. அனு எங்க? அதுக்குள்ளே படுத்துட்டீங்களோ ரெண்டு பேரும்? நேரம் இன்னும் ஆவே இல்லையே. எப்படியும் அம்மையும் மவளும் படுக்கிறதுக்கு 10, 10:30 மணி ஆகுமேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த பையன் ரொம்ப நேரம் ஆச்சு, போனே எடுக்க மாட்டேங்கிறான். இங்க வாரேன்னு என்னன்னு சொல்லாமையே போயிட்டான். நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறான். அதை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். நான் ஃபோன் பண்றதுனால எடுக்க மாட்டேங்கிறான்னு நினைக்கேன். அதான் அனு கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண சொல்லலான்ட்டு வந்தேன். அனு எங்க? கூப்பிடு.
ஆமா, அனு இங்க இருக்கா, நீங்க பாத்தீங்க. நீங்க வேற, அவ 6 மணிக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டா. அதனாலதான் நான் சீக்கிரமா படுத்துட்டேன். காலையில வேற மாத்திரை போடல பாத்தீங்களா? 7 மணிக்கே சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன், நல்ல உறக்கம். அவ வர மாட்டான்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாளே அப்பமே என்கிட்ட. முத்துமாரி உங்ககிட்ட சொல்லல எதுவும்?
அவ எதுவும் அப்படி எதுவும் சொல்லலையே என்கிட்ட. அனு சொன்னாலோ முத்துமாரியும் வரலன்னு சொல்லி?
அப்படி சொல்லல, அனு வரலன்னு சொன்னான், அவ்வளவுதான். முத்துமாரி பத்தி எதுவும் சொல்லல, நானும் எதுவும் கேட்டுக்கல. அவன் பொண்டாட்டிய பக்கம் போயிருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவன் வந்துருவான், எப்படி ஆம்பளை தானே. இவ என்ன ஏதுன்னு தெரியலன்னு இவளை மட்டும் கேட்ட மைனி. என்னாச்சு மைனி? இருங்க, நான் வேணா ஃபோன் பண்ண சொல்றேன் அவளுக்கு.
ஃபோன் பண்ண சொல்றியா? அப்ப அவன் அங்க இல்லையாமோ?
தெரியல மைனி, நீங்க தானே ஃபோன் பண்ண சொன்னீங்க, அதனால அப்படி சொன்னேன். வாங்க, மேலதான் ஃபோன் இருக்கு, போவோம்.
எல்லாம் என் தலையெழுத்து இளவரசி. என் வீட்டுக்குன்னு ஒண்ணு வந்து வாச்சிருக்கு பாரு, அதை சொல்லணும். அது வந்த நேரம் தான் இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். என் பிள்ளை ஒரு நாளும் இந்த மாதிரி பண்ண மாட்டான். வீட்டுல இருக்கானா வீட்டுல போனை பண்ணி சொல்லிடுவான். வெளியே எங்கன்னா போறான்னா அதையும் சொல்லிடுவான். இவன் வந்த நேரத்துல இருந்தது இந்த மாதிரி எல்லாம் கிறுக்கு பிடிச்சி ஆடுறான். எல்லாம் அவ ஆட்டி வைக்கிறதுக்கு தான் இவன் ஆடிக்கிட்டு இருக்கான். என் தலை எழுத்து, வயசான காலத்துல அங்கேயும் இங்கேயும் ஓடி சாவேணும்னு நீ என் தலையில எழுதி வச்சிருக்க போல. இவனுங்களை என்னதான் சொல்லுறதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அவன் ஃபோன் பண்ணி சொல்லாததுக்கு அந்த பிள்ளை என்ன பண்ணும் மைனி? அந்த பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டு கிடைக்கீங்க காரணமே இல்லாம. இது ரொம்ப அநியாயமால தெரியுது. என்கிட்ட சொல்லாம போயிட்டான்னு சொல்லிட்டு நானும் அந்த பிள்ளை மேல கொஞ்சம் வருத்தத்துலதான் இருக்கேன். அதுக்குன்னு நீங்க இப்படி பேசுறதெல்லாம் நல்லா இல்ல. ஆமா, அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு? அந்த பிள்ளை உங்ககிட்ட ஃபோன் பண்ணி எதனா திட்டுச்சா, ஏசுச்சா, எதனா பண்ணுச்சா? எதுவுமே பண்ணல. அவ போக்குல அவ கிடக்கா. அவளுக்கு இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கல. அவ சொல்லாம கொள்ளாம அவங்க அம்மா வீட்டை வர வச்சு அப்படியே கிளம்பி போயிட்டா. அது எனக்கு வருத்தம் தான். அதை தவிர அந்த பிள்ளை வேற எதுவுமே இங்க பண்ணல. சொல்ல போனா இங்க அந்த பிள்ளை இது வேணும் அது வேணும்னு கூட கேட்டதில்ல. நம்ம செஞ்சு கொடுக்கறது அது பாட்டுன்னு தின்னுட்டு அது ஓரமா கடந்துகிட்டு கிடந்துச்சு. அது மாதிரி இந்த பிள்ளைய போட்டு இப்படி ஏசிக்கிட்டு கிடைக்குங்க. அவன் எங்கேயாச்சும் வேலை விஷயமா வெளியே போயிருப்பானா இருக்கும் அங்க இருந்து, அதை மறந்துருப்பான். இருங்க, மேல போயிட்டு ஃபோன் பண்ணி கேக்குறேன் என்னன்னு.
ஆமா, உன்னைய நல்லா மயக்கி வச்சிருக்கா போல பேசி பேசியே.
மைனி, என்னால யாரும் மயக்கவும் தேவையில்ல. நான் மயங்குற அளவுக்கு அந்த அளவுக்கு விவரம் இல்லாமையும் இல்ல, சரிங்களா? ஒரு பிள்ளைய வளர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு தான் அந்த பிள்ளைக்கு பேர்காலமே பார்த்து போறேன். இதுக்கு மேல என்ன மயக்கி என்ன பண்றதுக்கு? வாங்க.
எல்லாம் என் நேரம்.
பிரியா. ம் சொல்லுங்க அண்ணா. என்னாச்சு? நீங்களும் முத்துமாரிக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேச போறீங்க, அதானே? சரி இருந்துட்டு போட்டோம், அப்படியே நான் பண்ணது தப்பாவே இருந்துட்டு போட்டோம். சரி ஓகே, நான் பண்ணது தப்பு தான். எல்லாரும் முன்னாடியும் அவரை விட்டு கொடுத்து பேசினது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என் பக்கம் இருக்க நியாயத்தை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? காயப்படுத்தினாங்க, அதை காயப்படுத்திட்டாங்கன்னு திரும்ப திரும்ப சொன்னா அது அவ்வளோ பெரிய தப்பா என்ன? <laughs> நான் தப்புன்னு சொல்ல வரவே இல்லையே, நீங்க செஞ்சது சரின்னு சொல்ல தான் வந்தேன். புரியல. நீங்க பண்ணது சரிதான், நம்மளை காயப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்றது தப்புன்னு யார் சொன்னா? நம்மளை காயப்படுத்தினா காயப்படுத்திருக்கீங்கன்னு சொன்னீங்க, அவ்வளவுதான். ஆனா அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு, அதை மட்டும் சொல்லட்டா? என்னது? <laughs> அது எந்த இடத்துல வச்சு சொல்றோன்றதுதான் முக்கியமே. இதுவே நீங்க ரெண்டு பேர் தனியா இருக்கும்போது பேசியிருந்தீங்கன்னா அது வேற விஷயம். நாங்க எல்லாரும் இருக்கும்போது எங்க முன்னாடி வச்சு சொல்லும் போது அது வேற விஷயம். அங்க எல்லாருமே உங்ககிட்ட புரிய வைக்க நினைச்சது அதை தான் பிரியா. நீங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதும் அதை தான். முத்துமாரி உங்க மேல பாசம் இல்லாம இருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ம், அவங்க அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு உங்களை வெறுக்கிறாரு, உங்க மேல கோவமா இருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. நான் இப்போ இந்த நிமிஷம் ஃபோன் பண்ணி கேக்குறேன், சொல்லுங்க பிரியா, அப்படி நீங்க நினைக்கிறீங்களா என்ன? இல்ல, அவரு அவங்க அம்மாவை விட என் மேல பாசமா தான் இருக்காரு. எந்த இடத்துல என்னை விட்டு கொடுக்காம பேசணும்னு நினைப்பாரு, எல்லாமே எனக்காண்டி பண்ணணும்னு நினைப்பாரு தான். ஆனா இந்த அம்மா பசங்களை மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது தெரியுமா? எதுக்கு எடுத்தாலும் அம்மா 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 அம்மா. சரி இவங்க தான் அம்மான்னு சொல்றாங்களே, அவங்க கிட்டயாச்சும் போய் க்ளோஸா இருப்போம்னு நினைச்சா எங்க வீட்டுல இதை பண்ணக்கூடாது, எங்க வீட்டுல அதை பண்ணக்கூடாது, எங்க வீட்டுல இப்படிதான் இருக்கணும், எங்க வீட்டுல அப்படிதான் நடந்துக்கணும், எவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா? ம், எங்க வீடு எங்க வீடு எங்க வீடு. அப்ப நான் யாரு? நான் அந்த குடும்பம் இல்லையா? ம், இங்க பாருங்க பிரியா, ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு ஃபர்ஸ்ட் அவ வீட்டை அவ அம்மா வீடு இல்லைன்னா அவ அப்பா வீடுன்னு தான் சொல்லுவா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் புருஷன் வீடு மாமியார் வீடுன்னு சொல்லுவா. கல்யாணமாகி குழந்தை வந்து அந்த குழந்தை கல்யாணமாகி அவன் வீடு கட்டி அந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீடு என் பையன் வீடுன்னு தான் சொல்லுவாங்க. இங்க யார் வீடுன்றது முக்கியம் இல்ல, அங்க அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்றது தான் முக்கியம். யோசிச்சு பாருங்க, நீங்களும் முத்துமாரியும் இருக்கும்போது மேபி அது முத்துமாரி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வீடா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அங்க எல்லா கண்ட்ரோலும் உங்ககிட்ட தானே இருந்துச்சு. அந்த மாதிரி தானே அவர் வச்சுக்கிட்டு இருந்தாரு, உங்களை பாத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட மனுஷன் நீங்க காயப்படுத்தலாமா? அஃப்கோர்ஸ் எனக்கும் ரகுக்கும் நிறைய சண்டை வந்திருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பப்ளிக்கா வச்சு அவரை எந்த இடத்துலயும் இந்த மாதிரி பேசினது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா நான் இதை விட நிறையவே பேசியிருக்கேன் தனியா இருக்கும்போது. தனியா இருக்கும்போது பேசலாம், ஆனா எல்லார் முன்னாடியும் பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த காயத்தை மறைக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது, ரொம்ப வலிக்கும். புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுப்பீங்க. நீங்க லவ் பண்ணும்போது 1000 சண்டை போட்டிருப்பீங்க, நினைச்சு பாருங்க. 1000 சண்டை போட்டாலும் அந்த சண்டைக்கு பிறகு நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பீங்க, ரெண்டு பேரும் பேசுறதும் பழகுறதும். இப்ப ஏன் அந்த வெறுப்பு உங்களுக்கு? ம், சின்னதா ஒரு சண்டை வந்தா கூட சொல்லுங்க, நீங்க அவர்கிட்ட பேசவே இல்லை, உங்க மனசுல என்ன இருக்கிறது அப்படின்னு நீங்களே உள்ளேயே வச்சுக்கிறீங்க. முத்துமாரி கிட்ட அஃப்கோர்ஸ் அவர் பேச இடம் கொடுக்கலதான், ஆனா அவர் எந்த அளவுக்கு பேச இடம் கொடுக்கலையோ நீங்களும் பேசணும்னு ட்ரை கூட பண்ணலல்ல. ம், அப்ப பாதி தப்பு உங்க மேலயும் இருக்குதானே. இங்க பாருங்க பிரியா, எதுவுமே நிரந்தரம் இல்லை இந்த உலகத்துல. அங்க வெளியே வச்சு சொன்ன மாதிரி நாளைக்கு முத்துமாரி இந்த உலகத்துல இருக்கவே மாட்டாரு அப்படின்னா இப்படிதான் கோவமா உட்காந்துட்டு இருப்பீங்களா சொல்லுங்க? அப்புறம் இன்னொரு விஷயம், நீயும் ரகுவும் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க, அதனாலதான் நீ இவ்ளோ அட்வைஸ் பண்றேன்னு நினைக்கலாம். ஆனா சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரில எதுவுமே இல்ல. எங்க ரெண்டு பேருக்குள்ள காலையில ஆரம்பிச்சு நைட்டு தூங்கி முடியறதுக்குள்ள கண்டிப்பா குறைஞ்சது 3-4 சண்டையாச்சும் வந்துரும். டவல் எங்க, இது எங்க, அது எங்க அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா என் மாமியார், இல்லைன்னா என் அம்மா, யார் வச்சாச்சும் சண்டை வந்துரும். ஆனா அந்த சண்டையில யாரா வேணா காரணமா இருந்துட்டு போட்டோம். ஆனா கடைசி முடிவுல ஜெயிக்கிறது என்னமோ எங்க காதலா தான் இருக்கும். அவருக்காக நானோ இல்ல எனக்காண்டி அவரோ ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துட்டு போயிருவோம். ஆனா உங்களதுல யாருமே விட்டு கொடுக்கவே மாட்டேன், நான் நானா தான் இருப்பேன் அப்படின்னா அப்ப அதுல என்ன சுவாரஸ்யம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அட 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 அட, என் தங்கமே.
டேய், வெக்கமா இல்ல உனக்கு? ஒரு ரூம்குள்ள வரும்போது கதவை தட்டிட்டு கூட வர மாட்டியா? பப்பரப்பான்னு வந்து நின்னுட்டு இருக்க.
ஹலோ மேடம், இது யார் ரூமு? ஆளை பாரு ஆளை. யார் ரூம்குள்ள வர்றதுக்கு நான் ஏன்டி கதவு தட்டணும்? நல்ல கதையா தான் இருக்கு. யார் ரூம்குள்ள நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? வெளியே போடி.
ஹலோ சார், இது ஃபர்ஸ்ட் வேணா உங்க ரூமா இருக்கலாம். ஆனா இப்போ நானும் என் பையனும் ஆக்குபை பண்ணிருக்கோம். மரியாதை வெளியே போடா.
ஆளை பாரு, ஆக்குப்பை பண்ணிருக்காள் ஆக்குப்பை. இவ ரூம்ல வந்து தங்கணும்னு எனக்கு ஆசை. ஆமா, மூஞ்சி ஆலயம் பாரு. நான் என் பொண்டாட்டிய பக்கம் வந்தேன்.
ஐயோ ஆமாமா, இந்த உலகத்திலேயே இல்லாத பொண்டாட்டி. தூக்கிட்டு போப்பா உன் பொண்டாட்டிய.
ஹலோ, நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் என் பொண்டாட்டிக்கு கால் வலிச்சா நான் தூக்கிட்டு தான் போவேன்.
ம், சரி சரி, தூக்கிட்டு போ. உங்க அம்மா அங்க பின்னாடியே வருவாங்க அருவா தூக்கிட்டு.
ஏய், அதெல்லாம் பேசக்கூடாது, அமைதியா இரு.
ம், அது எப்படிடா அம்மாவை பத்தி சொன்னா மட்டும் எல்லா ஆம்பளைங்களும் அப்படியே வாய முடிக்கிறீங்க? உங்க அம்மா பண்ற தப்பெல்லாம் தெரியவே தெரியாது, அப்படிதானே?
இவ ஒருத்தி எப்ப பாரு நொய்யி நொய்யின்னுக்கிட்டு. ஏ அனு, நீ இவ்வளவு விவரமா பேசுற, இவ கூட சேரக்கூடாதுன்னு உனக்கு தெரியல? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இவ கூட மட்டும் சேரவே சேராதுன்னு சொல்லி. ஏண்டி உனக்கு புரியவே புரியாதா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
ம், யார் பைத்தியக்காரி?
அவ பைத்தியக்காரி.
டேய்,
ஐயோ வந்ததே மறந்துட்டேன் பாரு. அனு, உனக்கு போன் வந்துட்டே இருக்கு.
போன் அட்டன் பண்ணி அனு இல்லைன்னு சொல்ல வேண்டியதுதானே?
ஐயோ அனு சொல்லியிருப்பேன், அது உங்க அம்மா, அதான் போன் எடுத்துட்டு வந்தேன்.
அம்மாவா?
ம் ஆமா.
ஹலோ, என்னம்மா ஃபோன் பண்ணிட்டே இருந்திருக்கேன், அதுவும் இத்தனை போனு? நான் தான் சொன்னேன்ல வரலன்னு சொல்லி. தூக்கம் வரலையா? அதான் அப்பவே சொன்னேன், இல்லைன்னா நான் அங்க போறேன், என் கூட வந்து இருக்கியான்னு சொல்லி. என் கூடயும் வர மாட்டேங்கிற, உன் கூடவே நான் இருக்கணும் அப்படிதானே? உன்னை என்னதான் பண்றதுன்னே தெரியல. நான் சாப்பிட்டேன், மாத்திரை போட்டுட்டேன், இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் படுக்கவும் போறேன். போதுமா? இதுக்கு மேல என்ன பண்ணணும் சொல்லு? எதுக்கு இப்ப ஃபோன் பண்ண நீ? அடியே, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணல. ரகு, சிரிச்சுன்னு வாய் உடைச்சிருவேன். என்னம்மா எப்போ இதானே கேட்பேன், பொசுக்குன்னு அசிங்கப்படுத்துற. என்ன உன் பிரச்சனை சொல்லு.
அது எப்படி மாத்திரை போட்டுட்டேன், சாப்பிட்டுட்டேன். Continue continue.
அனு, அத்தை வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அத்தை ஃபோன் பண்ண. அத்தை வீட்டுக்கு வருதுன்னே புதுசா உலக அதிசயம் மாதிரி ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன சொல்லு? இது பைத்தியக்காரி, போன் ஸ்பீக்கர்ல தான் இருக்கு, கேக்குற மாதிரி அத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கா. ஐயோ, இப்ப என்னம்மா பண்ணணும் நான் அதுக்கு? சொல்லுமா. நடு ராத்திரியில போனை பண்ணி அத்தை வீட்டுக்கு வந்தா நான் என்ன பண்ணணும்? நாங்க இருந்தா கூட பரவாயில்ல, நான் இங்க ரகு வீட்டுல இருக்கேன். என்ன பைத்தியம் தான் முத்தி போட்டுன்னு நினைக்கேன். ஐயோ கடவுளே, எடி காது கேக்குதா இல்லையா உனக்கு? ஐயோ எனக்கு காது நல்லா கேக்குது. என்ன பிரச்சனை, என்ன வேணும், என்ன விஷயத்துக்கு ஃபோன் பண்ண சொல்லு. அதான் முத்துமாரிய பத்தி பேசுறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
முத்துமாரி பத்தியா? முத்துமாரி பத்தி நீ என்கிட்ட என்ன பேச போற? முத்துமாரி வீட்டுக்கு வரலானு, அதான் அங்கதான் இருக்கானா என்னன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி உன்கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன். முத்துமாரிக்கு ஃபோன் பண்ண எடுக்கல. முத்துமாரி அப்பமே கிளம்பிட்டாரே வீட்டுக்கு போறேன்னு சொல்லி. இங்கெல்லாம் இல்லம்மா. நான் வேணா ஃபோன் பண்ணி பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணவா? அப்படியா? என்ன ஆச்சுன்னு தெரியல, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான்.
ஐயோ கடவுளே, இவ என்ன இப்படி சொல்றா? அப்ப அங்கேயே இல்லைன்னா என் பிள்ளை எங்கதான் இருக்கான்? அப்பமே சொன்னேன் அவளை பார்க்க போக வேண்டாம் போக வேண்டாம்னு தலைபாட அடிச்சுக்கிட்டேன். இவன் கேட்டானா கொஞ்சமாச்சும்? இவனுக்கு புத்தி எதனா இருக்கா? அவளை பார்க்க தான் போவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு போனான். விளங்குறதுக்கா? அவ மூஞ்சிலேயே முழிக்க வேண்டாம், தலை முழுகி ஒளிஞ்சு தொலையுது சனியன்னு சொன்னேன். கேட்டா தானே கொஞ்சமாச்சும். ஐயோ கடவுளே, இளவரசி எனக்கு பதட்டமா இருக்கு. நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க, நீ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க. அனு, நீ வேணா கொஞ்சம் ஃபோன் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுமா.
அத்தை பதறாதீங்க. அவங்க வீடு இருக்குல்ல, மேபி அங்க கூட போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலையில பிரியாவை கூட்டிட்டு போயிடுவேன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதை அரேஞ்ச் பண்றதுக்கு கூட அங்க போயிருப்பாரு. நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன். அந்த டயர்ல கூட தூங்கிருக்கலாம்ல. நான் என்னன்னு பாக்குறேன் அத்தை, நீங்க பயப்படாதீங்க. நான் ஃபோன் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
என் தலையெழுத்து, என் பிள்ளை இப்படி வாரி மொத்தமா போட்டுக்கிட்டோம்னு நினைச்சுக்கிட்டா பழிய. ஐயோ கடவுள், என் பிள்ளைக்கு எதுவுமே ஆகக்கூடாது. அவளை பார்க்க போவாத போவாத வீட்லயே இருடேன்னு சொன்னேன். கேட்டானா கொஞ்சமாச்சும்? அவதான் முக்கியம், ஆட்டுக்குட்டி தான் முக்கியம்னு பின்னாடியே போனான். பொண்டாட்டி மண்ணாங்கட்டின்னு. இப்ப பாருங்க எங்க வந்து நிக்குதுன்னு சொல்லி. எந்த பிள்ளையாச்சும் நாங்க சொல்றது கேட்கவா செய்யறீங்க? ஐயோ கடவுளே, நான் அப்பமே தலைக்கு தலையா அடிச்சுக்கிட்டேனே, அவளை பார்க்க போவாத போவாதன்னு சொல்லிட்டு. என் பொண்டாட்டி தான் முக்கியம், என் மண்ணாங்கட்டி தான் முக்கியம்னு போனான். இது தேவையா?
அனு, நான் போனை வைக்கிறேம்மா. சரிங்கம்மா. மைனி, இல்ல தெரியாம தான் கேக்குறேன். உங்க பிள்ளை என்ன பொண்டாட்டியை மட்டுமா பாத்துட்டு வரேன்னு சொன்னா, உங்க பேரனையும் தானே பாத்துட்டு வரேன், என் பையனையும் அங்கதானே இருக்கான்னு சொல்லிட்டு தானே போனா. ஏன் உங்க பேர மேல பழிய தூக்கி போட வேண்டியதானே? என் பேரனை பார்க்க போனதுனாலதான் அப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி. அந்த பிள்ளை வேற வீட்டு பிள்ளைன்னா மட்டும் அப்படியே வார்த்தையால கொட்டு கொட்டுன்னு கொட்டுறீங்களே. அந்த பிள்ளை தேவையில்லை, ஆனா அந்த பிள்ளை மூலியமா வந்த பேர மட்டும் தேவை, அப்படிதானே? இங்க பாருங்க மைனி, குடும்பத்துல அப்படி இப்படின்னு வருத்தம் இருக்கலாம். அதுக்குன்னு சொல்லிட்டு இப்படி ஒரே அடியா மொத்தமா குறை சொல்லக்கூடாது. எனக்கும் அனு மாமியார் மேல அப்படி இப்படின்னு கோவம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி ஓயாம அந்த அம்மா நல்லது பண்ணா கூட தப்புன்னு சொல்லிட்டு ஒதுக்கியே வைக்க முடியும்? ஏன் பிரிய வளகாப்பே எடுத்துக்கோங்க. அந்த அம்மா தானே இங்க வந்து எல்லாத்தையும் இருந்து நல்லபடியா எடுத்து கொடுத்து பாத்துச்சு. அதுக்கு ஏதோ கீர்க்கு பிடிச்சி அப்பப்ப ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு கிடக்கு. அதுக்காண்டி அது ரொம்ப கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாவே ஒதுக்கியா வச்சிட முடியும் சொல்லுங்க? அப்பப்ப அங்க போவாதன்னு சொல்லுவேன், அந்த அம்மா கூட அந்த அளவுக்கு வச்சுக்காதன்னு சொல்லுவேன். அதுக்காண்டி அந்த அம்மாக்கு எதனா ஒரு பிரச்சனைனா போயிட்டு நிக்காதன்னு சொல்ல மாட்டேன். நீங்க ஏன் மைனி ஒரே அடியா அடுத்த வீட்டு பிள்ளை இப்படி போட்டு ஓவரா அப்படியே வஞ்சிக்கிட்டே இருக்கீங்க? நீங்க அப்படி பண்ணாதீங்க மைனி, அது நல்லா இருக்கு இல்ல. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, சரியா?
ஐயோ கடவுளே, இதெல்லாம் பேசுற நேரமா இளவரசி? இவன் போன் எடுக்க மாட்டேங்கிறான். என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
யார் இளவரசி? முத்துமாரியா?
இல்ல மைனி, அனு தான்.
பேசி என்ன சொல்றா?
ஹலோ, சொல்லுமானோ, என்னாச்சு? ஃபோன் அட்டன் பண்ணானா? இல்லம்மா, முத்துமாரி ஃபோன் எடுக்கல. நானும் ஒரு நாலஞ்சு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், எடுக்க மாட்டேங்குது. அதையும் மீறி ரிங் பண்ணாலும் பிஸி பிஸின்னு தான் வருது. என்னன்னு தெரியலம்மா எனக்கும். நான் வேணா ரகுவை போய் வீடு வரைக்கும் பார்த்துட்டு வர சொல்லவா?
ஐயோ ராத்திரி நேரமா இருக்கு, அதெல்லாம் வேண்டாம் அனு. இவன் எங்க போனா என்ன பண்ணான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு.
அனு, பிரியா பொண்ணு தூங்கிட்டோ? ஏமா, எதனா சண்டை எதனா வந்துச்சோ ரெண்டு பேருக்கு நடுவுல? சண்டைலாம் எதுவும் வரலையே, நல்லா தான் பேசிட்டு போனாங்க. ஏன் பிரியாவை ஃபோன் பண்ணி பார்க்க சொல்லேன். பிரியா ஃபோன் பண்ணா எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. நீ அந்த பிள்ளை நம்பர்ல இருந்து வேணா ஃபோன் பண்ணி பாரு. ம் சரிம்மா. ரிங் போதா? ம் ஆமா. அழுகாதீங்க.
ஏ லூசு, அழுகாத. நான் போயிட்டு வேணா பாத்துட்டு வரேன். இங்க தானே.
ரகு, இங்க இருந்து எங்க வீட்டுக்கு போனா 1 ஹவர் ஆகும் ரகு. இந்த நேரத்துல போக வேண்டாம். இதை எப்படி ஃபோன் எடுப்பாரு? நான் ஃபோன் நான் எடுக்காம இருக்க மாட்டாரு. ஹலோ.
ஹலோ.
எங்க போனீங்க?
ஏய் என்னாச்சு? ஏன் இவ்வளவு பேனிக்கா இருக்க? என்னாச்சு? ஏன் அழுகுற நீ? என்னாச்சு? யாராச்சும் எதனா சொன்னாங்களா? அம்மா எதனா ஃபோன் பண்ணாங்களா?
என்ன யாருமே எதுவுமே சொல்லல. நீங்க எங்க போனீங்க? வீட்டுக்கு ஏன் போகல நீங்க? வீட்டுக்கு போகாம எந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்களா? எவ்வளவு பயந்துட்டு தெரியுமா? அதுவே இல்லைன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு.
ஏய் லூசு, அப்படி இல்ல. இங்கதான் உங்க பக்கத்துல தான் இருக்கேன்.
பக்கத்துலனா?
உங்க வீட்டு கீழே தான்.
என்னாச்சு? வீட்டு கீழே தான் இருக்காரா?
அது சரி. ஏதோ கோச்சிட்டு போனாரு மதியம். அனு, அவங்க பேசி சரி பண்ணிப்பாங்க. எனக்கு தூக்கம் வருது, வரியா? தூங்க போவோம்.
ஹலோ.
அனு.
ம் வரேன். பிரியா, நாங்க கிளம்புறோம்.
அவ காதுல இப்போதைக்கு விழாது, நீ வா.
ரகு, அந்த கதவு மட்டும் கொஞ்சம் ஓபன் பண்ணி விடு ரகு. ஹலோ, மேல வாங்க.
டோர் தான் க்ளோஸ்ல இருக்கு. நானும் வரல, கீழே வெயிட் பண்றேன். காலையில வீட்டுக்குள்ள வரேன். உனக்கு விருப்பம்னா சொல்லு, வந்து கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா அப்படியே போறேன்.
ஹலோ, என்ன?
நீ தான் என் மேல கோவமா இருக்கியே. கோவமா இருக்கவகிட்ட நான் வந்து என்ன பேசுறதுக்கு? அதான் வெளியே இருக்கேன். என் வீட்டுக்கு போனாலும் அங்க எங்க அம்மாவையும் சமாளிக்க முடியாது. நான் கையால் ஆகாதவன நீ ஏன் ப்ரூஃப் பண்ணிட்ட எல்லாரும் முன்னாடியும் பேசி. இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவ்வளவுதான். நான் கீழே வெயிட் பண்றேன். நான் போனை வைக்கிறேன். பை.
அப்படி இல்ல முத்துமாரி, சாரி.
இல்ல இல்ல, எனக்கு தெரியும். நான் அந்த அளவுக்கு சரியான கரெக்டான பர்சன் இல்ல, நான் ஒத்துக்கிறேன். அம்மா அம்மான்னு அம்மா பையன்தான். அதுக்காண்டி அம்மா சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி ஒன்னும் கொடுமைப்படுத்துற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாளும் இல்லை. எனக்கு என் அம்மா எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நீயும் எனக்கு முக்கியம்தான். எப்பவுமே நான் உன்னை விட்டு கொடுக்கணும்னு நினைச்சது இல்லை. ஆனா நீ அப்படி நினைச்சிருக்க அப்படின்னா அப்போ நான் அப்படி நடந்துட்டு இருக்கேன், அப்படிதானே?
சாரி.
நீ ஏன் சாரி கேக்குற? என் மேலதான் தப்பு. நான் தான் சாரி, நான் தான் தப்பு. என்னை மன்னிச்சிருவியா? இல்ல கடைசி வரைக்கும் இதே மாதிரி தான் நடந்துப்பியா? எனக்கு இது பிடிக்கல பிரியா. நான் என்ன பண்ணாலும் என்கிட்ட விளையாட்டா நடந்துக்கிற பிரியா தான் எனக்கு வேணும். இது எனக்கு வேண்டாம் பிரியா. எனக்கு ஒரு மாதிரி வெறுமையா இருக்கு. என்னென்னமோ தோணுது எனக்கு. நம்ம எங்கேயாச்சும் போயிடலாமான்னு தோணுது எனக்கு. ஆனா உன்னை விட்டு என்னால எங்கேயும் போகவும் முடியல. என்ன நம்புடி, நான் உன்னை நல்லா பாத்துப்பேன். சத்தியமா உன்னை நான் நல்லா பாத்துப்பேன்.
Sorry Muthumari, sorry, love you.
என்கிட்ட வந்துருங்க ப்ளீஸ்.
நீ என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டியே.
நான் எங்கேயும் போகல, நான் அங்கேயே தான் இருக்கேன். நீங்க தான் என்னை விட்டு போறீங்க. எனக்கு அதுதான் பிடிக்கல. நான் போன்னு சொன்னாலும் போகாதீங்க, என் கூடயே இருங்க முத்துமாரி, ப்ளீஸ்.
சாரி பிரியா, சாரி D.
Sorry.
Sorry.
Please மேல வாங்க. இங்கதாம்மா இருந்திருக்காரு. நான் தான் சரியா கவனிக்காம இங்க இல்லைன்னு சொல்லிட்டேன். சரிம்மா, நான் போன் வைக்கிறேன். நீ தூங்குங்க ரெண்டு பேரும், சரியா? அத்தை கவலைப்பட வேண்டாம்னு சொல்லு. முத்துமாரிக்கு எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்காரு. ஆ சரி அனு, மாத்திரை போட்டியா? ம், இப்ப கேளு கடைசியா. போட்டேன் போட்டேன், போனை வைக்கிறேன். அதான் சொல்லிட்டல மைனி, அப்புறம் என்ன? இதுக்கு மேல என்ன மைனி? உங்ககிட்ட தான் பேசுற மைனி, காது கேக்குதா? அவனுக்கு தான் எதுவும் இல்லைன்னு சொல்லியாச்சுல, இதுக்கு மேல ஏன் மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ராத்திரி ஆயிட்டு பூமாரியும் அண்ணனும் படுத்துப்பாங்க. நீங்க இங்கேனே படுங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்கே தூங்குவோம், சரிங்களா? ம், நான் பக்கத்து ரூம்ல போயிட்டு பெட்ஷீட் எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டீங்களா மைனி? மைனி மைனி.
ஆ சொல்லு இளவரசி.
என்னாச்சு மைனி?
பிள்ளைங்க எல்லாம் நம்மள தோல் மீறி வளர்ந்துட்டுங்க. என்ன நம்ம தான் நேத்து பெத்து வளர்த்தா மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம பிள்ளைங்க அப்படி இல்லை. நம்ம பிள்ளைங்க நம்ம தோலுக்கு மீறி வளர்ந்து அவங்கவுங்க வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிட்டுங்க. ஆனா இந்த பாழா போன பெத்தவங்க மனசு மட்டும் ஏன் தான் மாறவே மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. நானும் அந்த பிள்ளையை தான் பிள்ளையா நினைக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஒரு ஒரு வாட்டி அந்த பிள்ளை என்னை எதிர்த்து பேசும்போது என்னைய மீறி எதுவோ என்னன்னு எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குது. கோவத்துல பேசிடுறேன். நீ சொன்ன மாதிரி அவ வேண்டான்னு நினைக்கிறேன். ஆனா அவ மூலியமா வந்த பிள்ளை மட்டும் வேணும்னு நினைக்கிறேன். அது ஒரு கேவலமான நினப்பு தானே.
ஐயோ மைனி, அப்படிலாம் இல்லை. இவ்வளோ நாளா நம்ம பிள்ளைங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம். திடீர்னு ஒருத்தவங்க வந்து உரிமை கொண்டாடும் போது ஒரு சின்ன பயம் இருக்கும். ஐயோ நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா, நம்ம பிள்ளைங்களை இவங்க ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அணுவையும் நான் பொத்தி பொத்தி பாதுகாப்பு அப்படி பண்றதுக்கு பேர் அதுதான். ஆனா உண்மையை சொல்லணும்னா நம்ம கிட்ட இருந்ததை விட அங்க அவங்க சந்தோஷமாவும் பாதுகாப்பாவும் நல்லபடியாவும் இருக்கதான் செய்யறாங்க. நம்ம மனசுதான் அதை ஒத்துக்க மாட்டேங்குது, ஏத்துக்க மாட்டேங்குது. இல்ல இல்ல, நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட இருந்தாதான், நம்ம கூடவே இருந்தாதான் அவங்க நல்லா இருப்பாங்க, அங்க போனா நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளே நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அது உண்மை இல்லை மைனி. அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவங்களா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப அந்த வாழ்க்கை நல்லா இல்லாம எப்படி இருக்கும்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த வாழ்க்கைக்குள்ள போகாம இருந்தாலே அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். அனு விளையாட்ட அப்பப்ப எதையாச்சும் சொல்லுவா. ஆனா இன்னைக்கு போகும்போது வார்த்தை சொல்லிட்டு போனா, இனிமே என் வாழ்க்கையில தலையிடாதீங்க, நீங்க சும்மா சும்மா என்னை பாதுகாக்கிறன்ற பேர்ல என்ன ரொம்ப ஒரு மாதிரி என்ன ஏதோ ஒண்ணு பண்றீங்க, என்ன இனிமே என்னை எதுவுமே பண்ணாதீங்க, என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனா. இந்த அளவுக்குலாம் என் பிள்ளை பேசவே மாட்டா. ஆனா இவ்வளவு பேசுவாளான்னு எனக்கு இன்னைக்குதான் தெரியுமே. அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நம்ம பிள்ளைங்களை நம்ம கை குழந்தையாவே நினைக்கிறது தான். ஆனா பிள்ளைங்க அப்படி இல்ல, வளர்ந்து பெரிய ஆளாகிட்டாங்க. அதை நம்ம மனசு ஏத்துக்க மறுக்குது, அவ்வளவுதான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இது எல்லாமே சரியாயிடும். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க மைனி. முத்து மாதிரி எப்பவுமே உங்களை தப்பா நினைக்க மாட்டான். அவனுக்கு தெரியாதா நம்ம அம்மா நம்மளை எப்படியெல்லாம் வளர்த்து ஆளாக்குனாங்கன்னு?
இல்லை இளவரசி, முத்துமாரிய சின்ன வயசுல இருந்து கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டேன். பூமாரி கூட ரொம்ப நாள் கழிச்சு தான் பிறந்தா. முத்துமாரி எனக்கு கல்யாணமான ஒரு வருஷத்துலயே நின்றுட்டான்.
உடனே பிறந்துட்டான். உன் அண்ணனும் சரியில்லை. உன் அண்ணனை பத்தி சொல்றேனே தப்பா எடுத்துக்காத. உன் அண்ணன் பண்றது எல்லாமே உனக்கே தெரியும். ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. பிள்ளைய பார்த்துக்கிட்டு ஆடு மாடை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் சரி கட்டி உன் அம்மையும் சேர்த்து சரி கட்டி என் பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி எனக்கு ஏதாச்சும் ஒரு சின்னதா காய்ச்சல் தலைவலினா கூட உன் அண்ணன் கூட வந்து என்னை கேட்க மாட்டாரு, என்னன்னு திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. ஆனா என் பிள்ளை எம்மா எம்மான்னு என்னைய சுத்தி சுத்தி வரும். அதான் என்னமோன்னு தெரியல, என் பிள்ளை என்னால ஈஸியா விட்டு கொடுத்துட முடியல. எங்க என் பிள்ளை என்னை தப்பா நினைச்சிருமோன்னு ஒரு பயம், என்னை விட்டுட்டு போயிடுவானோன்னு ஒரு பயம், எனக்கு என்னென்னமோ தோணுது. இனிமே புலம்பி என்ன, என் பிள்ளை எனக்கு இல்லை, அவ்வளோந்தான். வளர்த்து ஆளாக்கி இனிமேல் என் பிள்ளை எனக்கு இல்லைன்னு நானே நினைச்சிக்க வேண்டியதுதான். இந்த பாலா போன மனசுக்கு தான் புரிய மாட்டேங்குது. நான் போறேன் இளவரசி.
என்ன மைனி நீங்க இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம பிள்ளைங்க எப்பவுமே நம்ம கூட இருக்க தான் செய்வாங்க. நல்லதுலயும் சரி கெட்டதுலயும் சரி. நம்ம தான் சரியா புரிஞ்சிக்காம நடந்துக்கிறோம். சொல்லப்போனா இந்த காலத்து பிள்ளைங்க ரொம்ப விவரமாவே இருக்கு. எப்படியெல்லாம் அப்பா அம்மாவை பாத்துக்கணும், எப்படியெல்லாம் அவங்கள கவனிச்சுக்கணும் அப்படின்ற அளவுக்கு. ஏன் முத்து மாதிரியே எடுத்துக்கோங்க, எனக்கு காசே வேண்டாம் எதுவுமே வேண்டாம்னு சொன்னீங்க. ஆனா அவன் என்ன அப்படியே விட்டுறான்? மாசம் மாசம் எப்படியாச்சும் எடுத்துட்டு வந்து எந்த வழியாச்சும் உங்க கையில கொடுத்துடணும்னு நினைக்கிறான்ல. அப்படியே உங்க பிள்ளை உங்களை விட்டு போற மாதிரி இருந்தா, அந்த பிள்ளை வந்து முத்துமாரியை மொத்தமா அவ சைடு இழுத்துக்கிற மாதிரி இருந்தா, இந்த காசு விஷயத்திலேயே எடுத்துக்கோங்க, காசெல்லாம் தர விடுவாளா? சொல்லுங்க. ஏன் எனக்கு தெரியாம எப்படி உங்க அம்மாக்கு தருவா? அதெல்லாம் நீ தரக்கூடாது. நம்மளுக்கு ஒரு பிள்ளை ஆயிட்டு இனிமே நீ உன் அம்மாக்கெல்லாம் காசு தராத, அவங்க அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு அந்த பிள்ளைக்கு சொல்ல தெரியாதா என்ன? ஏன் சொல்ல முடியாதா என்ன? இங்க பாருங்க மைனி, அந்த பிள்ளையும் ரொம்ப கெட்ட பிள்ளைலாம் இல்ல. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எப்படி பக்குவமா நடந்துக்கணும்னு தெரியல, அவ்வளவுதான். அந்த பிள்ளைய நீங்க ஒதுக்கிறாதீங்க. நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டா அவளும் நல்லபடியா நடந்துப்பா, அவ்வளவுதான். சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். நீங்க இங்கேயே படுங்க, நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், சரியா?
ஆமா, உன் அண்ணனை நம்பி நான் இங்க படுத்தா நல்ல கதையா தான் இருக்கும். என் பிள்ளை அங்க தனியா கிடக்குது, அதுவும் பொம்பளை பிள்ளை வேற. உன் அண்ணன் குடிச்சிட்டு அங்கன்னு இங்கன்னு உளுந்து கிடப்பான். நான் போனாதான் என் பிள்ளைக்கு பாதுகாப்பு. அது பரீட்சைன்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டு கிடக்கும், உறங்கவும் செய்யாது லைட்டை போட்டுக்கிட்டு. லைட்டு எரியதை பார்த்துட்டு எந்த காவாலி பையனாச்சும் உள்ள வந்தா தப்பா போயிரும். நான் போறேன், நேரமாச்சு. இவ்வளவு நேரம் இவன் காணலன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தேன். இவன் அவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா தானே இருக்கான், அப்புறம் என்ன? என் புத்திக்கு தான் புரிய மாட்டேங்குது. பிள்ளை பிள்ளைன்னு பின்னாடியே அலையிறேன். செருப்பாலேயே அடிக்கணும் என் புத்தியை தான்.
இவ்வளவு சொல்லியும் மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறின கதையா என் மைனிக்கு. என்னதான் சொல்றதுன்னு தெரியல.